கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாள் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது யாக்கோபு எழுதின கடிதம் இரண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். அப்படியே விசுவாசமும் கிரியைகள் இல்லாதிருந்தால் தன்னில் தானே தன்னிலே தானே செத்ததாயிருக்கும். கிரியை இல்லாதிருந்தால் தன்னிலே தானே செத்ததாயிருக்கும். அன்புக்குரியவர்களே, நம்முடைய விசுவாசம் என்பது செயலோடு கூடியதாய் காணப்பட வேண்டும். நம்முடைய விசுவாசம் என்பது தடம் பதித்து தடம் காண்பிக்கிற ஒன்றாய் காணப்பட வேண்டும். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவது என்று சொல்லும் பொழுது அந்த விசுவாசத்திலே தடம் பதிக்கிற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். அவன் வைத்த விசுவாசத்தை கொண்டு அவன் ஆண்டவர் கிரியை செய்கிறார். இன்றைக்கு நம்முடைய உலக வாழ்க்கையில without faith we are having action என்று சொன்னால் we cannot believe it. It won't be. It won't be. எனக்கு தெரியும், ஒரு மிகப்பெரிய பிரசங்கியார் தன்னுடைய பிரசங்கங்களிலே, தன்னுடைய அருளுரைகளிலே, தன்னுடைய ஜெபங்களிலே தன்னை மிகுந்த வல்லமை பொருந்தியவராக, இறை அபிஷேகத்தோடு கூட செல்லுகிறவராக காண்பிப்பார். ஆனால் அந்த செயல்திறனை இறைவன் அனுமதித்தாரா என்று சொல்லி பார்க்கும் பொழுது பல இடங்களில் அது தோல்வி. இவருடைய விசுவாசம் இறைவனிடத்துல இருக்கிறது, அது இறைவனுடைய திட்டமாகவும் காணப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அது செயல்படும். அப்படி இறைவனுடைய திட்டமாய் இல்லாத ஒன்றை செயல்படுத்த விரும்பினால் அது நிச்சயமாக நிறைவேறாது. ஒரு சிறுமி சொன்னாலாம், பரீட்சை எழுதிவிட்டு வந்து அம்மா கேட்டாங்க, இன்றைக்கு தேர்விலே உனக்கு பிடித்த கேள்வி என்ன? அவ சொன்னா, அம்மா இந்தியாவின் தலைநகரம் எது என்று கேட்டார்கள். உற்சாகமாக நான் மாஸ்கோ என்று எழுதிவிட்டு வந்து விட்டேன் என்று சொல்லி. ஐயோ, மாஸ்கோ இல்லையப்பா, இந்தியாவின் தலைநகரம் டெல்லி ஆயிட்டேன்னு. உடனே அவ சொன்னா, விசுவாசத்தோடு ஜெபிக்க ஆரம்பித்தாள் முட்டி போட்டு, ஆண்டவரே இந்தியாவின் தலைநகரம் மாஸ்கோவாய் மாற்றும் என்று சொல்லி. நடைமுறைக்கு ஒத்து வராத கிரியைகள் அற்ற ஒரு விசுவாசம். இது சிறுபிள்ளைத்தனமான ஒன்று என்று சொல்லி கூட சொல்லலாம். ஆனால் இன்றைக்கு நீங்களும் நானும் கடந்து வருகிற பாதையில செயல் திறன் அற்ற விசுவாசம் காணப்படும் என்று சொன்னால் அது நடைமுறைக்கு சாத்தியமாகாது. இன்றைக்கு விசுவாசிக்கிற நீங்களும் நானும் அந்த விசுவாசத்தை நிலை பெற்று ஓங்கி செயல்திறனோடு காணப்பட முற்பட வேண்டும். சொல்லுவாங்க, ரெண்டு நாய் நல்லா பேசிக்கிட்டு இருந்துச்சாம்.
நட்பா இருந்துச்சான். நம்ம ஒரு நாள் நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரக்கூடாதுன்னுச்சான். அந்த அக்ரிமெண்ட்டை ரெண்டு பேருமே ஏத்துக்கிட்டாங்களாம். அப்படி ரெண்டு பேரும் ஒரு நாள் போறப்போ வழியில ஒரு இவங்களுக்கு முன்னாடி ஒரு இலை வந்து விழுந்துச்சான். அந்த இலையில கொஞ்சம் கறியும் எலும்பு துண்டுமாக கிடந்துச்சான். நீங்க புரிஞ்சுக்கங்க என்ன நடந்திருக்கும் என்று சொல்லி. இவர்கள் நட்போடு இருக்க வேண்டும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது, ஆனால் குணம் மாற்றி விடுகிறது. இன்றைக்கு என்னுடைய விசுவாசம் கிரியைகளோடு காண காணப்படும் பொழுது மட்டும்தான் வெற்றியின் இலக்கை நோக்கி பயணிக்கிற வாழ்வு எனக்கு உண்டு. இன்றைக்கு நாம் யோசிப்போம், நம்முடைய விசுவாசமும் நம்முடைய செயலும் பொருந்தக்கூடிய ஒன்றாய் காணப்படும். அப்படி காணப்படும் என்று சொன்னால் இறைவன் நம்மிலே மகிமைப்படுவார். ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். கிரியையோடு கூடிய விசுவாசத்துடைய பிள்ளைகளாய் வாழ்ந்து உமக்கேற்ற கனிகளை தர நீர் எங்களை பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.